எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கநாதரின் தாமரை கண்கள். ஸ்ரீரங்கத்தில் உறங்காவில்லி என்ற அரசாங்க ஊழியன் வாழ்ந்து வந்தான். அவன் உறங்காமல் வில் பிடித்து காவல் காக்க கூடியவன் என்பதால் உறங்காவில்லி என்று பெயர் பெற்றான். அவனுக்கு திருமணம் ஆனது. அவனுடைய மனைவியின் பெயர் பொன்னாச்சி. அவள் மிகப்பெரிய பேரழகி. அவளுடைய அழகிற்கு அடிமையானான் உறங்காவில்லி. மனைவி எங்கு சென்றாலும் கூடவே செல்வான். வெயில் பட்டு அவளது மேனி கருத்துவிடக் கூடாது என்பதற்காக அவளுக்கு குடை பிடித்து செல்வான். இதை பார்த்து ஸ்ரீரங்கத்தில் உள்ள மக்கள் எல்லாம் சிரிப்பார்கள். அதையும் அவன் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அதே போல் செய்து வந்தான். ஸ்ரீ ராமானுஜர் இதை ஒரு நாள் பார்த்து விட்டார். உறங்காவில்லியை கூப்பிட்டார். தன் மனைவிக்கு குடை பிடித்தபடியே உடையவர் அருகில் வந்தான் உறங்காவில்லி. ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டார் ஸ்ரீ ராமானுஜர். அதற்கு உறங்காவில்லி சொன்னான், எனது மனைவியின் கண்கள் பேரழகு கொண்டவை. அதனால் அவளை ஒரு கணம் கூட என்னால் பிரிந்திருக்க முடியாது என்று பதில் சொன்னான். உடனே ஸ்ரீ ராமானுஜர், இதனை விட அழகான கண்களை காட்டினால் அதற்கும் அடிமை செய்வாயா என்று கேட்டார். அதற்கு உறங்காவில்லி சரி என்று ஒப்புக்கொண்டான். உடனே ஸ்ரீ ராமானுஜர் உறங்காவில்லியையும் பொன்னாச்சியையும் அழைத்து கொண்டு போய் ஸ்ரீரங்கம் அரங்கனை காட்டினார். அழகிய விரிந்த தாமரை இதழ் போன்ற பெரிய கண்களை கண்ட உறங்காவில்லி மிகவும் மனமகிழ்ந்தான். பிறகு அரங்கனுக்கே அடிமையானான். அவனைப் போலவே அவனது மனைவி பொன்னாச்சியும் அரங்கனிடம் சரணடைந்தாள், பாதம் பணிந்தாள். இவர்கள் அரங்கனுக்கு மட்டுமின்றி ஸ்ரீ ராமானுஜரிடமும் பக்தி கொண்டார்கள். அவர்களிடம் சீடர்கள் ஆனார்கள். உறங்காவில்லி அரங்கனின் உற்சவருக்கு வாள் ஏந்தி சேவகம் செய்ய தொடங்கினான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இந்த வாழ்வில் உள்ள பொருட்கள், நம்முடைய சரீரம் எல்லாம் நிரந்தரம் ஆகாது. பகவான் ஒருவரே நிரந்தரம் ஆவார் என்று ஸ்ரீ ராமானுஜர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாமும் பகவானின் கல்யாண குணங்களை அறிந்து அவரை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் அவருடைய தாமரை கண்கள் நம்மீது பட்டு நமக்கு அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।